ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம டவுனால் போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். நம்ம கல்யாண நாளனால கோயிலுக்கு போய் முத முதல்ல போய் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலேருந்து வெளியே வந்து டீ குடிக்க வந்திருக்கிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு பக்கத்தாலே டீ கடை வந்து டீ குடிக்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். போன வீடியோ பார்ட் ஒன் பார்க்காத போய் பாட்டு வந்துருங்க கோயிலுக்கு போன வீடியோவை. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா டீ குடிச்சிட்டு நம்ம உக்கடை பார்க்கு போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உக்கடை வந்து பார்க் போய் குழந்தைய விளையாட வச்சுட்டு வரலான்ட்டு இப்போ கிளம்பிட்டோம். அதுக்கு மேலே டீ குடிக்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து டோனட் கேட்டான், என் பிள்ளையும் டோனட் கேட்டா. அப்படி சரி சொல்லி ரெண்டு அண்ணா சொல்லியிருக்கிறேன். அது வரனால என் பையனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறான். ஏன்னா அவங்க ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நாளாக கேட்டே இருந்தாங்க. பாருங்கள், டோனட் ஒன்று இருபத்தஞ்சி ரூபா தான் கவரில் வச்சுருந்தாங்க. பரவாயில்ல, சூப்பராக தான் இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், வாங்க நம்ம டீலாம் குடிச்சு முடிச்சுட்டு நம்ம உக்கடை பார்க் போகலாமா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, மறக்காமல் உங்கள் கமெண்டுங்களாம் அள்ளி அள்ளி தூவி விடுங்க சொல்லி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
காட்டுறாங்க.
டோனட்டுங்கிறாங்க. அம்மா அம்மா நல்லதா
எது
இது?
எது
இந்த நல்லதா?
கெட்டது? இனிப்பு சாப்பிட்டீங்கன்னா கெட்டது.
இனிப்புல கேக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டீலாம் குடிச்சிட்டு நம்ம கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பார்க்கு தான் கிளம்பியாச்சு, உக்கடை பார்க்கு தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உக்கடை பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த பார்க் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த குளத்துக்கிட்ட அங்கே தான் இப்போ போகிறோம். பார்த்தீங்கன்னா டீ கடை பக்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ், உக்கடத்துக்கிட்ட தான் டீ கடை இருக்குது. அங்கே குடிச்சிட்டு அப்படியே நடந்து தான் போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேம்பாலத்தை காட்டுறோம் பாருங்கள். உக்கடை மேம்பாலம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக கட்டின மேம்பாலம் சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? இதுதான் வந்து உக்கடை பாலத்துலேருந்து கீழே இறங்கி வர வழி. பாருங்கள் எவ்வளோ வண்டி வந்து நிற்கிது வந்து பாருங்கள். ஆனால் பாலம் போட்டாலும் கொஞ்சம் பரவாயில்ல தான், நம்ம டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அப்படியே மேலேருந்து வந்து கீழே அப்படியே வரும். பாருங்கள் எவ்வளோ தூரம் போயிருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து ஆரம்பித்தா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆற்றுப்பாலம் வரைக்கும் நம்மளுக்கு பாலம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் கூட நான் மேலே போ வண்டியில் போய் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். நம்ம ஏற்கனவே காமிச்சிருப்பேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோன்னா நம்ம வந்தாச்சு, பார்க் வந்தாச்சு, உக்கடம் பார்க்கு தான். பாருங்கள், என்ன ஒரு பிரச்சனைனா நம்ம லேட்டாக வந்துட்டோம். கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தோம்னா நம்ம நல்லா வெளிச்சத்தில் ஃபோட்டோ எடுத்துருக்கலாம், படகுலாம் போயிருக்கலாம். நம்ம லேட்டாக வந்தனால இப்போ படகுலையும் போக முடியாது, ஏன்னா இருட்டாகி போச்சு. அதுவும் இல்லாமல் ஃபோட்டோ எதுவுமே எடுக்க முடியாது சரியா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரீல்ஸில் எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருந்தோம், அதுவும் எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க. பாருங்கள், தண்ணியே தெரிய மாட்டேங்குது, எல்லாம் கரு கரு கருன்னு தெரியுது பாருங்கள், வெளிச்சமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்க விளையாட வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே ஏதோ வெளிச்சத்தில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பலான்னு பார்த்து உட்காந்து நின்றுட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம குழந்தைங்க வந்து இந்த பலூனு அப்புறம் இந்த குதிக்கிறதெல்லாம் இது மாதிரி விளையாடுறதுன்னு கேட்டாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே விளையாட வைக்கலான்னா கூட்டமாக இருந்தது, லேட்டாயிருன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி நாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மணி ஆறு ஆறரை ஆயிடுச்சு. அப்புறம் டீலாம் குடிச்சிட்டு உள்ளே வரும்போது மணி ஏழு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்து கொஞ்ச நேரம் ஆச்சு. இப்போ மணி ஏழரை வரைக்கும் ஆகிப்போச்சு டைமு. அதனால் சரி நீ ஒரு அரை மணி நேரம் விளையாட வச்சுட்டு எட்டு மணிக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணோம். பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வேறு வாங்கிட்டு போனோம். இங்கேருந்து மீன் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகணும். போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியாது. சரி, அங்கே வந்து கூட்டமாக இருந்தனால இங்கே வந்து ஃப்ரீயாக இதுதான் ஃப்ரீ தான் மக்களை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தூரிலாம் ஃப்ரீ தான். இங்கே வந்து குழந்தைங்கள வந்து விளையாட வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் தான் விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சுட்டு அவங்களுக்கு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இருட்டாக இருந்தனால அவங்களுக்குனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. வெளிச்சத்தில் கூட்டம் இருந்தால் கொஞ்சம் நல்லா அவங்க விளையாண்டுருப்பாங்க. பாருங்கள், எங்கள் பாப்பா ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சிட்டு அப்படி போனோன்னே கூட்டிகிட்டு போகிற அப்படி பாருங்கள். பச்சை கலரு டிஷர்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க விளையாடட்டு குழந்தைங்க, நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்ம போகும்போது உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க.
ம் அங்கே விளையாடு போ. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே உட்காண்ட்ருக்கோம் பாருங்கள், குழந்தைங்க விளையாட வச்சுட்டு. அப்படியே காற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல இருக்கிற தண்ணி அது அப்படியே ஜில்லுன்னு அப்படியே அடிக்குது காற்று. அதுக்கு அது அந்த தண்ணிக்கு அதுக்கு பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டில் இருக்கிறனால நம்மளுக்கு சரியாக அந்த குளத்தை காட்ட முடியல, இருட்டாக இருக்குது. பாருங்கள், குழந்தைங்களாம் விளையாண்டுருக்காங்க பாருங்கள். ஏன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப பெருசாக விளையாட முடியாது, அவங்களுக்கு தெரியாது. பாருங்கள், இந்த ஊஞ்சிலே அவங்களுக்கு ஆட தெரில. அதுக்கப்புறம் அதை ஆடவில்லை, கொஞ்சம் தூரம் விளையாண்டாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் அவ்வளோ தூரம் விளையாட மாட்டாங்க.
அப்படியே குழந்தைங்க அப்புறம் அது இதுன்னு விளையாண்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போ வரக்கு மனசு இல்லை, இருந்தாலும் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகி போச்சு, நம்ம மீன் வேறு வாங்கிட்டு போகணும் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. சரி, போகிற வழியில் பாருங்கள், அப்புறம் I love you கோவைன்னு போட்டிருந்தது பாருங்கள். அந்த இடத்துல போய் நின்று எல்லோரும் ஃபோட்டோ எடுத்தோம். அது அப்படியே உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. பாருங்கள், பையன் வந்து அந்த இதில் ஆடுறான் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அந்த பலூனு அப்புறம் அந்த இதெல்லாம் வந்து பணம் கட்டி ஆகணும். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, ஒரு குழந்தைங்களுக்கு ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் முடிஞ்சால் கொஞ்சம் நேரத்தில் வாங்க. ஒரு மதியானம் ஒரு மூணு மணிக்கு இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் நல்லா விளையாடலாம். இல்லை ஒரு ஆறு மணி வரைக்கும் விளையாண்டுட்டு போகலாம். ஏன்னா வெளிச்சத்தில் விளையாடும்போது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா ப எல்லாம் நீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நீட்டாக வச்சுருக்குறாங்க. பாத்ரூம் வந்து எல்லாமே இருக்குது. அப்புறம் போக பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து டிராயிங் வரைஞ்சிட்டு இருந்தார் பாருங்கள். அந்த அண்ணா சூப்பராக வரைஞ்சிட்டு இருந்தார். அது ஒரு டிராயிங் வரைகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கேட்டார். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வரைஞ்சார். நீங்களும் வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இவர்கிட்ட டிராயிங் வரைஞ்சிக்குங்க. இவர் வந்து ரெகுலராக வரும்னு சொன்னா அப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ அழகாக வரைகிறாருன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களும் வரையணும்னு சொன்னாங்க. பட்டு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பலான்னு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் வந்தீங்கன்னா இவர்கிட்ட டிராயிங் வரைஞ்சி நீங்களும் அழகாக உங்கள் வீட்டில் மாட்டி அழகாக இது பண்ணிக்கலாம். ஓகே, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வரைகிறாங்க பாருங்கள். அப்படியே அச்சு அசலாக வரைகிற அப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. ஏன்னா டைம் ஆகி போச்சு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஆளுங்க அப்படியே கம்மியாகிட்டே வராங்க. ஏன்னா எல்லாம் மணி ஒம்பது ஆக போகிறனால எல்லாம் கம்மியாகிட்டே வராங்க ஆளுங்க. நம்ம போய் சாப்பிட்டு வேறு போகணும் கடையில் போய். பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டு தான் ஆகுது. இருந்தாலும் ஒரு ஒம்பது மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆளுங்க கம்மியாயிருவாங்க. நம்ம போய் ஒரு எட்டு மணிக்கு இப்போ போனால் தான் போய் சாப்பிட்டு ஒரு ஒம்பது மணிக்குள்ளே வீட்டுக்கு போக முடியும். ஏன்னா மீன் வேறு வாங்கிட்டு போகணும். பாருங்கள், கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இன்றைக்கி ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்ற வீடியோ வரும், பார்ட் த்ரீ வீடியோ வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பாருங்கள் அப்படியே போயிட்டுருக்குறோம். எல்லாம் நடந்து போயிட்டுருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஆட்டோ புக் பண்ணியிருக்கிறோம், ஆட்டோ வரும், ஆட்டோவில் தான் போகணும். பாருங்கள், குழந்தைங்கள அவ்வளோ அழகாக விளாட்றாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இதில் வந்து விளாட்லான்னு பார்த்தா குழந்தைங்கள வச்சு விளையாட விடலான்னு பார்த்தா டைம் ஆயிடுச்சு. ஏன்னா கூட்டம் நிறையா இருக்குது. ஏன்னா எப்படி இருந்தாலும் அரை மணி நேரம் ஆயிரம் டிக்கெட் வாங்குறதுக்கு. அதனால் நம்ம கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இருட்டாயிருச்சு, அதனால் இன்னொரு நாள் வந்து விளாட்லான்னு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்புறம் லேக் டைம்னு போட்டிருக்கும் பாருங்கள். இங்கே வந்து ஆறரைலேருந்து சாரி ஆறு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இங்கே வந்து சாயந்தர நேரத்தில் உங்களுக்கு இந்த படகுல வந்து நீங்கள் போகலாம். அந்த வசதி இருக்குது. படகு வசதி, படகுல போகிற வசதி இருக்குது. பட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாகி போச்சுனால இன்றைக்கி என்ன என்னென்னு தெரியல, இன்றைக்கி ஓப்பன் பண்ணலை. இன்றைக்கி இப்போ படகு வந்து ஓப்பன் பண்ணல, என்னென்னு தெரியல. நாங்கள் அப்படியே போயிட்டுருக்குறோம் பாருங்கள். பாருங்கள், வெளியில் சென்ட்டு பாட்டிலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பொம்மைங்க எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே கிடைக்கும். வந்து பாரு, விசிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்பியாச்சு பாருங்கள். உன்னை அடுத்தது பார்ட் த்ரீயில் உங்களுக்கு சந்திக்கிறோம் பாருங்கள். அதுக்கு கூட நாங்கள் இந்த நாங்கள் உள்ளே நின்று போட்டாலும் எடுத்தோம் பாருங்கள். அதை வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறோம் பாருங்கள். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகலாம். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து படகு சவாரி வந்து இருந்துச்சு, டைம் ஆயிடுச்சுனாலும் நிப்பாட்டிட்டாங்க. பார்த்துங்க, ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் தான் இருக்குது. வந்தீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த பக்கம் முன்னாடி இருக்குனாங்க, நாங்கள் பார்க்கல. நீங்கள் வந்தீங்கன்னா கேட்டு விசாரித்து போங்க. நாங்கள் வந்து அதை பார்க்காம நான் சொல்லிட்டேன். ஓகே, படகு சவாரி இருக்குது. அது போக நீட்டாக பாத்ரூம்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு பொம்மையிலேருந்து எல்லாமே கிடைக்குது. விளையாண்டுட்டு ஜம்முன்னு போகலாம். வந்தீங்கன்னா காற்று முதல்ல சூப்பராக அடிக்குது, அது மாதிரி சொல்லிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகலாம் ஜம்முன்னு. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோன்னு. வந்தீங்கன்னா நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரில் இந்த மாதிரி போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோயம்புத்தூர்காரர்களுக்கு முதல்ல வரப்பிரசாதம் தான். ஏன்னா இந்த மாதிரி போட்டால் நம்ம பொழுது போகிறது தெரியாது. சாயந்தர நேரம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி விளையாட வச்சுட்டு கூட்டிகிட்டு போகலாம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து விளையாடுங்க சொல்லிவிட்டு அடுத்தது நம்ம பார்ட் த்ரீயில் சந்திக்கலாம் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.